ஓகே, ஒருவனோட வாழ்க்கையில் மிக முக்கியமான வயது எதுனா 20வது வயது தான். அந்த வயதில் தான் அவனுடைய வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்ற ரகசியத்தையும் இந்த வயதில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய யோசிப்பாங்க. அந்த 20வது வயதில் ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் நடந்த ஒரு வித்தியாசமான சூழ்நிலையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த வித்தியாசமான சூழ்நிலையினால் அவருடைய வாழ்க்கை எப்படி மாறினது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் உங்கள் RGM. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ சொல்ல போகிற மிஷினரி பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதனால் அவருடைய ஃபுல் வீடியோவை அந்த மிஷினரியோட A to Z, அவருடைய வாழ்க்கையிலேருந்து அவர் எங்கே வாழ்ந்தார், எங்கே பிறந்தார் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலையும் ஒரு வீடியோவை நான் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கை நான் கீழே தரேன், முடிஞ்சால் மேலே கார்ட்லேயும் என்ன பண்ணுற தரேன், அதை நீங்கள் ஃபுல்லாக போய் பாருங்கள். இருந்தாலும் இவருடைய வாழ்க்கையில் நடந்த அந்த ஒரு நிகழ்வு அவருடைய வாழ்க்கையை எப்படி மாற்றினது அப்படின்றத நான் இதில் அப்படியே ஸ்வீட்டாக ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நாள் இரவுல ஒரு ஹோட்டலில் போய் தங்கிட்டு இருக்கும்போது அந்த ஹோட்டலில் அவருடைய ரூம் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு முணுமுணுப்பின் சத்தம் அவர் கேட்டுக்கிட்டே இருக்கு. நைட்டெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கு. இப்போ ரிசப்ஷனில் போய் கேட்குறாரு, இது மாதிரி அந்த ரூமில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது ரிசப்ஷனிஸ்ட் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா, அந்த ரூமில் இருக்கிறவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க சார், கொஞ்சம் சீரியஸாக இருக்காங்க, அவங்கள ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்க்க முடியல, நாளைக்கு காலையில் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இந்த நைட்டு மட்டும் அப்படின்னோடனே இவருக்கு ரொம்ப டயர்டில் வந்ததுனால சரி ஓகே நம்ம போய் படுத்த உடனே என்ன பண்ணுறோம் தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி இருந்த டயர்டு, அதாவது ரொம்ப ட்ராவல் பண்ணி வந்திருக்காரு, ரொம்ப லாங்காக ட்ராவல் பண்ணி வந்ததுனால தூங்கிடுவோம்னு சொல்லி போய் ரூமில் தூங்க போகும்போது இருந்தாலும் அந்த முணுமுணுப்பின் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த முணுமுணுக்கிற சத்தம் என்னன்னா, கடவுள் இந்த உலகத்தில் யாருமே இல்லையா, கடவுள் யாருன்னா இருந்தால் என்னை காப்பாற்றினா நல்லா இருக்குமே அப்படின்ற வார்த்தை மட்டும் இவரோட காதில் விழுந்திருக்கு. உடனே சரி அந்த டயர்டில் என்ன பண்ணிட்டாருன்னா கொஞ்ச நேரம் கழித்து தூங்கிட்டாரு. மறுநாள் காலையில் எழும்போது அந்த முணுமுணுக்கிற சத்தம் கேட்கல. அப்போ ரிசப்ஷனில் போய் கேட்குறாரு, இது மாதிரி என்ன ஆச்சு, எல்லாம் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு டீட்டெயில் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ரிசப்ஷனை நோக்கி போகும்போது அப்போ அந்த ரூம்லேருந்து சில விஷயங்கள்லாம் நடக்கிறதை இவர் பார்க்குறாரு. நடக்குதுன்னா அங்கே அந்த ரூமில் நடக்கிற சில விஷயங்களை பார்க்கும்போது அவருக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே ரூம் பக்கத்தில் இருந்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற விஷயம் இவருக்கு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் நைட்டெல்லாம் அந்த முணுமுணுக்கிற சத்தம், சரி இது யார் அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு கொஞ்சம் அந்த ரூமை எட்டி பார்க்கும்போது அப்போ தான் அவருடைய கண்கள் கலங்க ஆரம்பிக்குது.
அது யாருன்னா அவருடைய நெருங்கின நண்பன். நான் யாரை பற்றி சொல்கிறேன்னா Adoniram Judson அப்படின்ற ஒரு மிஷினரியை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பர்மா தேசத்தில் மிகப்பெரிய ஒரு ஊழியத்தை செய்த Adoniram Judson அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக அமைஞ்சது எதுனா இந்த ஒரு நிகழ்ச்சி தான். ஏன்னா இவருடைய நண்பன் வந்து ஒரு நாத்திகனாக இருந்தான். கடவுளை பற்றி கடவுள் அப்படின்ற ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொன்னவர் அந்த அடோனிராம் ஜாக்சனையே கடவுள் இல்லைன்னு சொல்ல வச்சவர் தான் இந்த அவருடைய நண்பன். அவருடைய நண்பனை இறக்கும்போது இந்த வார்த்தையை சொல்லி இறந்தது இவருடைய மனதை என்ன பண்ணி மாற்ற ஆரம்பித்தது. இவருடைய மனதில் அநேக கேள்விகள் வர ஆரம்பித்தது. அப்போதான் கடவுளை தேடிய ஒரு பெரிய பயணத்தை செய்யும்போது இயேசு அப்படின்ற இரட்சகரை பற்றி தன்னுடைய சிறு வயதில் கற்றுக்கொண்டதையும் தன்னுடைய தாயார் சொல்லி கொடுத்ததும் தகப்பனார் சொல்லி கொடுத்ததும் அவருக்கு ஞாபகம் வந்து இயேசுவை பற்றி அநேகமாய் கற்றுக்கொள்ளவும் ஆரம்பித்தார். அந்த அன்பிலே மூழ்க ஆரம்பித்த இவர் இந்தியா தேசத்தை நோக்கி பிரயாணமாய் தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து மேரியோடு சேர்ந்து பிரயாணமாய் வரும்போது இந்தியா தேசத்துல நிறைய தடங்கள் வந்ததுனால இங்கே ஊழியம் செய்ய முடியாமல் பர்மா தேசத்துக்கு போய் அங்கே ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தார். அங்கே ஊழியம் என்பது என்னன்னா அங்கே இருக்கிற மொழியை கற்றுக்கொண்டு அதில் என்ன பண்ணார்னா வேதாகமத்தை எழுத ஆரம்பித்தார். இதுதான் இருக்கிறதுலே மிஷினரிகள் செய்த மிகப்பெரிய பணி அப்படின்றது ஒன்று. படிக்க முடியாது எழுத முடியாது இருந்த சூழ்நிலையை மாற்ற அவர்கள் செய்த மிகப்பெரிய புரட்சி என்னன்னா மற்றவர்களுக்கு எழுதவும் படிக்கவும் சொல்லித்தந்த மிகப்பெரிய ஒரு விஷயம். அதற்கு அவர்கள் கையில் எடுத்தது என்னன்னா இந்த வேதாகமம் அப்படின்ற ஒன்று தான். வேதாகமத்தை பர்மா மொழியில மொழிபெயர்த்து அநேகருக்கு படிப்பு அப்படின்ற ஒரு ஒளி விளக்கை ஏற்றி கொடுத்தவர் இந்த Adoniram Judson. இவருடைய கல்லறை எங்கே இருக்குன்னா இவருடைய சொந்த ஊருக்கு பிரயாணப்படும் போது மரிக்கிறார். மரித்ததுனால இவருடைய உடலை சொந்த ஊருக்கும் கொண்டு போல பர்மாவுக்கும் கொண்டு போகாம கடலிலே இவர் உடலை அடக்கம் பண்றாங்க. 12/4/1980 வருஷம் இவ்வுலக ஓட்டத்தை முடித்து விண்ணுலக ஓட்டத்தை தொடர்ந்தார். நம்முடைய வாழ்க்கையின் ஓட்டம் குறைவானதுனா, ஆனால் நம்முடைய இலக்கை பெரிதாய் வைத்து ஓடத் தொடங்குங்கள், அதை ஓடி முடிக்கவும் பிரயாசப்படுங்கள் அப்படின்னு சொல்லி அடோனிராம் அடிக்கடி சொல்லுகிற வார்த்தை. அதே போல் நம்முடைய வாழ்க்கை குறுகிய வாழ்க்கை தான். நம்முடைய இலக்கை நியமித்து அந்த இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுவோம், கண்டிப்பாக வெற்றி அடைவோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பிரோஜனமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். முக்கியமாக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரையும் நான் உங்கள் RGM Sharaf. பாய்.